வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆரி ஒர்க் பண்ண ப்ளவுஸை கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுற ஃபுல் மெத்தடை வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு நெக்கு வந்து நான் வந்து ஃபியூசிங் பேப்பர்லாம் கொடுத்து திருப்பாமல் சாதாரணமான பட்டி நேர் பட்டி வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நமக்கு இப்போ கிராஸ் பட்டி கொடுக்கறதுக்கு துணி இல்லை, நேராக தான் பட்டி இருக்குது அப்படின்னா அந்த நேர் பட்டியிலையும் நம்ம அழகாக வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இது உங்களுக்கு நீங்கள் அந்த ஃபியூசிங் பேப்பர்லாம் வச்சு ஃபினிஷ் பண்ணுறதை விட நெக்கு வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அதே மாதிரி கையெல்லாம் எப்படி வந்து நீங்கள் கரெக்டாக அந்த ஒர்க்கிங்கை பார்த்து கட் பண்ணணும், எப்படி ஸ்டிச் பண்ணணும், அதே மாதிரி நீங்கள் ஒர்க்கிங் பேக்கில் வந்து அந்த நெக்கும் ஃப்ரண்ட்டு நெக்கும் எப்படி வந்து வச்சு கரெக்டாக கட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் கிளியராக வந்து பார்க்கலாம். ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும், எப்படி வந்து நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ண முடியும், கம்ப்ளீட்டாக இதை நீங்கள் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இது வந்து ஃபார்ட்டி இன்ச்சு சைஸ் ப்ளவுஸு. நீங்கள் உங்கள் அளவுக்கு தக்குன மாதிரி மாற்றி கூட இதை வந்து நீங்கள் தாராளமாக வந்து ஸ்டிச் பண்ணலாம். நான் டைரெக்டாக வந்து லைனிங் கிளாத்தில் அளவெல்லாம் வந்து குறித்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மெத்தடை இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல நம்ம இந்த ஒர்க்கிங் பண்ணி வச்சுருக்கிற கிளாத்தை எடுத்து அதில் வந்து நம்ம என் எவ்வளோ என்ன அளவுக்கு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து பார்த்து மெஷர் பண்ணிடணும். இப்போ செஸ்ட்டு வந்து என்னோடய அளவுப்படி நாற்பது, பஸ்ட்டு நாற்பத்தி ரெண்டு, வேஸ்ட் வந்து முப்பத்தாறு, ஷோல்ட்ரு பதினஞ்சு, ஆம்ஹோல் வந்து பதினெட்டு, ஹைட்டு பதினாலு. அதுக்கு தக்குன மாதிரி நம்ம இப்போ ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். முதல்ல வந்து ஒரு நேர் லைன் போட்டு பதினாலு இன்ச்சு நம்ம ஹைட்டு, ஒரு இன்ச்சு ஜாஸ்தி பண்ணி பதினஞ்சு இன்ச்சில் வந்து நான் மார்க்கிங் பண்ணிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஷோல்ட்ரு குறிப்போம். ஷோல்ட்ரு வந்து உங்களுக்கு டீப் நெக், இது பத்தரை பத்து வரைக்கும் இருக்குது நெக்கு. அதனால அஞ்சே முக்கால நான் ஷோல்டர் வந்து வச்சுருக்கேன். டீப் நெக்குங்கிறனால அஞ்சே முக்கால வச்சுருக்கேன். ஆம்ஹோல் வந்து ஆறு இன்ச்சுக்கு குறிச்சிருக்கேன். இந்த சைடு வந்து அஞ்சே முக்கால் குறிச்சிருங்க. குறிச்சிட்டு அதே அளவு வச்சுட்டு இப்போ ஆம்ஹோல் வந்து ஸ்ட்ரைட் லைனாக ட்ரா பண்ணிக்கோங்க. ட்ரா பண்ணிவிட்டு செஸ்ட் லைனை வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கரெக்டாக வந்து நம்ம செஸ்ட் வந்து நாற்பது, அதை நாலால் வகுத்து பத்து இன்ச்சு. உங்கள் செஸ்ட் அளவு என்னவோ அதை அப்படியே வகுத்து நீங்கள் குறிக்க வேண்டியது தான். இப்போது வேஸ்ட் வந்து முப்பத்தி ஆறு, ஒம்பது இன்ச் குறிச்சிருக்கேன். ஒரு இன்ச் வந்து டாட்டுக்காக கொடுத்துட்டு ரெண்டு இன்ச் வந்து நம்ம தையலுக்காக கொடுக்குறோம். பொதுவாக ஆரி ஒர்க் ப்ளவுஸ்னால் நீங்கள் ரெண்டு இன்ச் வரைக்கும் வந்து தாராளமாக வந்து கொடுக்கலாம். ஏன்னா நம்ம பிரிச்சு பிரிச்சு விட்டு தைக்கணுன்னா ரெண்டு இன்ச் இருந்தால் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆம் ஹோல் பக்கம் ஒன்றரை இன்ச் வச்சு குறித்து இப்போது சென்டர் வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஆம் ஹோல் ஸ்கேல் வச்சு குறிச்சிக்கலாம். எனக்கு ஆம் ஹோலோட அளவு வந்து பதினெட்டு இன்ச் வருது. ஸோ கரெக்டாக வந்து ஒம்பது இன்ச்சு இருக்கா அப்படின்னு கரெக்டாக அளவு பார்த்து சரி பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நெக் வந்து குறிக்கிறோம். ரெண்டரை குறித்து பத்து இன்ச்சு டீப் குறித்து இங்கிட்டு வந்து மூணு இன்ச் குறிச்சிருக்கேன். விட்த்து வந்து மூணு இன்ச் குறித்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து போட்டிருக்கோம். இப்போ நம்ம நெக்கை வந்து கட் பண்ண போகிறதில்ல. டாட்டும் வந்து குறிச்சிருக்கேன். சென்டர் குறித்து அரை அரை இன்ச்சு குறித்து மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போது இதை கட் பண்ணி எப்படி குறித்தோமோ அதே மாதிரி வந்து கட் பண்ணி இதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ரெண்டு சைடும் வந்து இந்த இம்ப்ரெஷன் வர மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து மார்க்கிங் பண்ணி நெக்கை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கலாம். நெக்கை கட் பண்ண வேணாம். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணுறோம். ஃப்ரண்ட் பீஸ்க்கு உங்களுக்கு அந்த பேக்கை கட் பண்ணோம் இல்லையா, அதை அப்படியே வச்சு இந்த மாதிரி வந்து ஒரு ட்ராயிங் வந்து கிராஸில் போட்டிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஃபேப்ரிக்கை நேர் பண்ணிக்குவோம். இப்போது ஆம் ஹோல் வந்து உங்களுக்கு இன்னொரு தடவை நம்ம ட்ரா பண்ணிக்குவோம். ஏன்னா ஆம் ஹோல் நம்ம ஃப்ரண்ட்டுக்கு வந்து முக்கால் இன்ச் கொடுத்து வரையணும். ஆறு இன்ச் மார்க் பண்ணி இதே மாதிரி நம்ம ஆம் ஹோல் வந்து ட்ரா பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நெக்கு மார்க் பண்ணுவோம். நெக் வந்து ஏழரை இன்ச், அதாவது அந்த ஒர்க்கிங்க்கு தகுந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். பேக்கும் அப்படி தான் மார்க் பண்ணியிருக்கேன், ஃப்ரண்ட்டும் அதே மாதிரி தான் மார்க் பண்ணியிருக்கேன். ஏழரை இன்ச் வரைக்கும் டீப் வந்து வச்சு மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது chest divided by four, chest வந்து டிவைடட் பை ஃபோர் வந்து செஞ்சு நாற்பதை நம்ம நாலால் வகுத்தோம்னா பத்து இன்ச்சு, அரை இன்ச் வந்து நம்ம தையலுக்கு கொடுத்து பத்தரையில் மார்க் பண்ணுவோம். இப்போ அதே நாற்பது வந்து நம்ம மூணால் டிவைட் பண்ணோன்னா பதிமூணு புள்ளி சொச்சம் வரும். அதை நம்ம ரவுண்டாக பதிமூணாக வச்சுட்டு ஒரு இன்ச் வந்து தையலுக்காக ஆட் பண்ணி பதினாலாக வந்து குறிச்சிருக்கோம். இது நம்ம ஃப்ரண்ட்டோட லென்த்து வந்து செஸ்டோட அளவுலேருந்து மூணால் டிவைட் பண்ணி ஒரு இன்ச் ஆட் பண்ணி குறிச்சிருக்கோம். இப்போ நம்ம செஸ்டோட அளவில் பஸ்டோட அளவு எடுத்துக்குவோம். பஸ்டோட அளவு பத்தரை வருது எனக்கு. ஃபார்ட்டி டூ டிவைடட் பை ஃபோர்னால் பத்தரை வருது. அதுலேருந்து அரை இன்ச்சு ஜாஸ்தி பண்ணி பதினோரு இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். அரை இன்ச் வந்து லூஸ் கொடுத்துருக்கேன். லூஸ் கொடுத்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போது செஸ்ட்லேருந்து டிவைடட் பை டென் கொடுத்து ஃபோர் இன்ச் வருது. ஃபோர் இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணி டக் பாயிண்ட் வந்து குறிச்சிக்கலாம். இப்போது டக்கோட அளவு வந்து லெவன் இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வருது. அதாவது எனக்கு வேஸ்ட் வந்து ஒம்பது இன்ச்சு, லெவனுன்னா ரெண்டு இன்ச்சு வருது. அப்போ ரெண்டு இன்ச்சுன்னா இந்த சைடு ஒரு இன்ச்சு, இந்த சைடு ஒரு இன்ச்சு நம்ம டக்கோட அளவு வந்து குறிச்சிக்குவோம். குறிச்சிட்டு இதை இப்போ மார்க் பண்ணிக்கலாம். கீழே இடுப்பு பட்டியோட அளவு வந்து ஒம்பது, நம்ம இப்போ பதினொன்று குறிச்சிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து மிச்சம் ரெண்டு வருது. அந்த ரெண்டை தான் வந்து நம்ம இப்போ டக்கோட அளவாக வந்து குறிச்சிக்கிட்டு இருக்கோம். குறிச்சிட்டு இப்போ சைடில் வந்து ஒன்றரை ஒன்றரை இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இது நான் கரெக்டாக வந்து வேஸ்ட் வந்து இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை வந்து மெஷர் பண்ணி பார்த்துக்கோங்க. கூடி குறைச்சி இருந்தால் கொஞ்சம் டக்கை வந்து அகலப்படுத்திக்கலாம். இப்போ சைடில் வந்து நம்ம ஒன்றரை இன்ச் வந்து குறிச்சிருவோம். இந்த சைடு ஒன்றரை இன்ச்சு, அந்த சைடு ஒன்றரை இன்ச்சு குறித்து ஷேப் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டு பீஸோட ஷேப் வந்து இந்த மாதிரி வந்து எப்படி காட்டுறேனோ அதே மாதிரி வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ட்ரா போட்டுக்கோங்க. இப்போ எவ்வளோ வந்து நம்ம பட்டி பீஸ்க்கு இருக்குது அப்படிங்கிறதையும் அளந்து வந்து பார்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம டாட் எல்லாம் வந்து குறிச்சிருவோம். நெக் டாட் வந்து சென்டர் பண்ணி அங்கேருந்து உங்களுக்கு ஒரு ரெண்டரை இன்ச் வரைக்கும் வைக்கலாம். கேப் வந்து ஒரு ஒன்று ஒன்றே கால் இன்ச் வரைக்கும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மெயின் டாட்லேருந்து இப்படி கிராஸாக வந்து அந்த ஸ்கேலை வச்சு நீங்கள் அந்த கீழ் டாட்டை வந்து க்ராஸ் பண்ணி ஸ்கேல் வச்சு ஆம் ஹோல் டாட் வந்து குறிச்சிக்கலாம். இப்போ நான் நெக் நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு நெக் வந்து முக்கால் இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணி ட்ரா பண்ணிக்கிறேன். ட்ரா பண்ணிவிட்டு இப்போ இதையும் வந்து நம்ம அளந்து பார்த்தோன்னா இது அரை இன்ச் வந்து எனக்கு கூட வருது. அதனால் அரை இன்ச் வந்து ஷோல்டர் பக்கம் கம்மி பண்ணி குறிச்சிருக்கேன். இப்போ ரெண்டு ரெண்டு இன்ச் வந்து நம்ம தையலுக்காக கொடுத்து ஜாயின் பண்ணிக்குவோம். எப்படி வந்து ஜாயின் பண்ணோமோ இதே இப்போ மார்க் பண்ணியிருக்க மாதிரியே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் ஃப்ரண்ட் பீஸும் வந்து ரெடி ஆகிடும். நான் ஃப்ரண்ட் பீஸ்க்குமே வந்து நெக்கு வந்து கட் பண்ணலை. நெக்கு நம்ம அப்புறம் கட் பண்ணலாம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். இப்போது கை வந்து பீஸ் வந்து எடுத்திருக்கேன். எனக்கு எட்டு இன்ச் வரைக்கும் ஹைட் வந்து வந்திருக்கு. ஒம்பது இன்ச்சில் மார்க் பண்ணி ரெண்டு இன்ச் வந்து தையலுக்காக கொடுத்துக்குவோம். கீழே வந்து ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து ஏழு இன்ச் மார்க் பண்ணி அங்கேயும் ரெண்டு இன்ச் வந்து தையலுக்காக கொடுத்துருவோம். இப்போ இந்த லைனெல்லாம் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கையோட ஷேப்பு கொடுத்துட்டு இப்போது இந்த பீஸையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கை கரெக்டாக முன்னாடி பின்னாடி இருக்கிறத வந்து சரியாக வச்சுட்டு அப்புறம் வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ண வேண்டியதை கட் பண்ணுங்கள். நான் அந்த ஃப்ரண்ட்டு கல கரெக்டாக வந்து அலைன் பண்ணிவிட்டு இப்போது ஃப்ரண்ட் பீஸில் நம்ம குறிச்சிருக்கோம் இல்லையா, அதை கட் பண்ணிக்கிறேன். முன்னாடி வர வேண்டிய கையை மார்க்கும் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம பட்டியோட அளவு வந்து நான் நாலு நாலு இன்ச் எடுத்திருக்கோம். நாலு இன்ச் வந்துச்சு. இப்போ அஞ்சாக குறிச்சிருக்கோம். அஞ்சை குறித்து இந்த மாதிரி வந்து மார்க்கிங் பண்ணிக்கலாம். அஞ்சு இன்ச் வந்து குறித்து மார்க்கிங் பண்ணதும் ஒம்பது இன்ச் வந்து என்னோடய இடுப்போட அளவு, ரெண்டு இன்ச் வந்து தையலுக்காக கொடுத்துட்டு இப்போ அதையும் மார்க்கிங் பண்ணிக்கலாம். இந்த சைடு வந்து நாலரை அரை இன்ச் வந்து குறைச்சி கிராஸாக வந்து எடுத்துக்குவோம். ஒரு மூணு இன்ச் வரைக்கும் வச்சு ஒரு இன்ச் கீழே இறக்கி இந்த மாதிரி கிராஸாக வந்து மார்க்கிங் பண்ணிக்கோங்க.
இதுலேயுமே வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸை வந்து குறிச்சிடணும். அப்போ தான் வந்து நமக்கு கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கும் தைக்கிறப்ப. ஸோ இதையும் கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நான் ப்ளவுஸ் பீஸில் கரெக்டாக வந்து அதை மடித்து அந்த நெக்கும் நெக்கும் வர்ற மாதிரி கரெக்டாக மடித்து வச்சுருக்கேன். மடித்து வச்சுட்டு இப்போ என் ப்ளவுஸை வச்சு நான் குறிச்சிருக்கிறதும் அதுவும் ஓகேவாக இருக்கா அப்படின்னு பார்க்குறேன். எனக்கு அந்த நெக்கு வந்து கரெக்டாக வந்து நான் குறிச்சிருக்கிறதோட கரெக்டாக அந்த இதோட ஃபிட் ஆச்சு. ஸோ இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஸ்லீவ் எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்துருவோம். இதை ஃபுல்லாக வந்து பின் பண்ணிவிட்டு கட் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக எல்லா சைடும் வந்து கரெக்டாக வந்து வச்சு பின் பண்ணிடுங்க. முதலே நான் அந்த நெக்கோட அளவெல்லாம் பார்த்துட்டு பின் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இதையும் வச்சு பின் பண்ணியாச்சு. இப்போது ஸ்லீவுக்கும் அதே மாதிரி தான் கரெக்டாக வந்து ரெண்டு பீஸையும் வந்து உங்களுக்கு செட் பண்ணி வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நீங்கள் லைனிங் கிளாத்தை வந்து கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. லைனிங் கிளாத்தோட சென்டரும் கரெக்டாக அந்த சென்டரும் வந்து வர மாதிரி சரியாக வந்து பார்த்து கட் பண்ணணும். எல்லா பீஸுமே நம்ம லைனிங் கிளாத்தோட கரெக்டாக வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்குவோம். எக்ஸ்ட்ரா பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நீங்கள் ஃப்ரண்ட் பீஸ் வந்து நான் அட்டாச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுக்கிறத பார்க்குறீங்க. இதே மாதிரி ஒவ்வொரு பீஸும் வந்து நீங்கள் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததும் கரெக்டாக வந்து இப்போது டாட் வந்து நம்ம எப்படி குறித்தோமோ அதே மாதிரி வந்து ஃப்ரண்ட் பீஸ்க்கு வந்து டாட் பிடிச்சிடலாம். நம்ம குறித்த மாதிரியே வந்து டாட் வந்து பிடிச்சிட்டே வரேன். கரெக்டாக வந்து மூணு டாட்டும் வந்து பிடிச்சதும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் பஃப் வந்து அழகான பஃபாக வந்து வந்திருக்கு. இப்போது இதே மாதிரி இன்னொரு பீஸும் முடிச்சுட்டு ரெண்டு பீஸும் வந்து ஒரே அளவாக நம்ம டாட் பிடிச்சிருக்கோமா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போது பட்டி வந்து அட்டாச் பண்ணிடலாம். பட்டி வந்து அரை இன்ச் கொடுத்து கீழே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். லைனிங்கோட ஜாயின் பண்ணிவிட்டு இப்போது லைனிங் கிளாத் மேலே கரெக்டாக வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து கொடுத்துடலாம். அப்போ உங்களுக்கு நீட்டாக வந்து திரும்பிடும். ஃப்ரண்ட்டு கரெக்டாக பார்த்து இப்போது முன் பீஸோட பட்டி பீஸை ஜாயின் பண்ணுறோம். இந்த மாதிரி மேலே வச்சு கரெக்டாக அந்த டாட்டை வந்து மடித்து விட்டு ஃப்ரண்ட் பீஸோட ஃபஸ்ட்டு வந்து ஒரு பீஸோட மட்டும் அட்டாச் பண்ணுங்கள். லைனிங் கிளாத்தை நான் அட்டாச் பண்ணலை, ஃப்ரண்ட் பீஸில் மட்டும் அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ இதை இப்படி மடித்து கரெக்டாக வந்து அந்த தையல் இருக்கிற இடம் மட்டும் வர மாதிரி சரியாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இன்னொரு தையல் வந்து அந்த லைனிங் கிளாத்தையும் சேர்த்து மேலே கொடுத்து இப்போ காட்டியிருக்கிற மாதிரியே வந்து தைச்சிங்கன்னா நீட்டாக வந்து உங்களுக்கு ஃபுல் தையலும் பட்டியோட தையல் வந்து உள்ளே போயிடும். அவ்வளோதான். இப்போ வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
இதே மாதிரி இன்னொரு பீஸும் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு நெக் வந்து ஸ்டிச் பண்ணலாம். நம்ம நெக் வந்து எப்படி ஸ்டிச் பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு பேக் சைடு வந்து நம்ம அந்த டிசைனுக்கு தக்குன மாதிரி ஒரு ஸ்டிச் வந்து ரஃப்பாக வந்து ஒன்று போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ இந்த கழுத்தை வந்து கரெக்டாக குறித்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் டிசைனை விட்டுட்டு கொஞ்சம் தள்ளி வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்போ தான் நீங்கள் அதை வச்சு தைக்கிறப்போ உங்களுக்கு கரெக்டாக அந்த இடம் மட்டும் விட்டு தச்சு தச்சுட்டு அப்புறம் கட் பண்ணுங்கள். நேர் பீஸ் வச்சு நம்ம இப்போ இதை தைக்க போகிறோம். இப்போது பேக் பீஸோட ஷோல்டர் அளவை வச்சு ஃப்ரண்ட் பீஸோட ஒர்க்கையும் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி மார்க் பண்ணி ஃப்ரண்ட் நெக்கும் வந்து கட் பண்ணிக்கலாம். டிசைன் இருக்கிற பக்கம் கட் பண்ணதும் அதே மாதிரி இன்னொரு பக்கமும் முன்னாடி பின்னாடியாக வச்சு கரெக்டாக வச்சு நீங்கள் நெக்கை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்ததும் பேக் சைடு வந்து பட்டி வச்சு கீழ் சைடு வந்து ஃபினிஷ் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பட்டி அட்டாச் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு டாப் ஸ்டிச் வந்து கரெக்டாக அந்த பட்டி மேலே வந்து கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நீட்டாக வந்து பட்டி திரும்பிடும். திரும்பினதும் பட்டியை மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போது பட்டியை மடித்து தையல் போட்டதும் நம்ம பேக்கில் பிடிக்க வேண்டிய அந்த ஒரு இன்ச்சு டாட் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு டாட்டையும் வந்து பிடிச்சி பின் சைடையும் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிக்குவோம். முன்பக்கம் ஹூக் பட்டி ஐ பட்டியும் வந்து அட்டாச் பண்ணிட்டுவோம். அட்டாச் பண்ணிட்டோன்னா இப்போ அடுத்து வந்து நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணலாம். முன்பக்கம் ஹூக் பட்டியும் ஐ பட்டியும் ஜாயின் பண்ணிவிட்டு ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன். கரெக்டாக வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் நெக்கை வந்து அட்டாச் பண்ணலாம். நெக்கு வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட் பட்டி எடுத்திருக்கேன். ஒரு ஒன்றரை இன்ச் பட்டி எடுத்து அரை இன்ச் வரைக்கும் வந்து ஃபோல்டு கொடுத்து மாற்றிட்டுருக்கேன். சிங்கிள் ஃபுட்டாக வந்து மாற்றிருக்கேன். சிங்கிள் ஃபுட்டாக மாற்றிட்டேன் நான். அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக அந்த பீடுக்கு பக்கத்தில் நம்மளால் தைக்க முடியும். அதனால் சிங்கிள் ஃபுட்டாக மாற்றிருக்கேன். இப்போ இந்த நேர்பட்டியை கரெக்டாக வந்து கழுத்து பக்கத்தில் வச்சு நீங்கள் தைச்சிட்டே வர்றோம். கிராஸ் பட்டினா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிராஸில் வரும். இது நேர்பட்டி அப்படிங்கிறனால நமக்கு வளைவு வர்ற இடத்துல நம்ம ரெண்டு மூணு இந்த மாதிரி வந்து சுருக்கம் வந்து வச்சுக்கோங்க. ப்ளீட் பிடிச்சிக்கோங்க. ஒரு இப்போ நான் அந்த டேர்ன் வர்ற இடத்துல ஒரு ப்ளீட் வந்து வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் வந்து டேர்ன் வர இடத்துல இன்னொரு ப்ளீட் வச்சுருக்கேன். உங்களுக்கு அந்த டேர்ன் வர இடத்துல ப்ளீட் வந்து ஒரு ரெண்டு மூணு ப்ளீட் வச்சாலே போதும். அப்புறம் அது பாட்டுக்கு வந்து நமக்கு நேராக தான் இருக்கும். அந்த நேராக வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இதே மாதிரி நேராக அந்த சிங்கிள் ஃபுட் வேறு இருக்கிறனால கரெக்டாக அந்த கழுத்து பக்கத்தில் வந்ததும் பீடுக்கு பக்கத்தில் நீங்கள் அந்த பட்டி பட்டியை வந்து வச்சு தைச்சா ரொம்ப அழகாக இருக்கும். கரெக்டாக வந்து பீடுக்கு பக்கத்துலேயே வந்து வச்சு நீங்கள் தைக்கலாம்.
நம்ம வந்து அரை இன்ச்சு தான் வந்து மடிச்சிருக்கோம். இந்த மடிக்காத பக்கத்தில் தான் வந்து இப்போது ப்ளீட் வந்து வைக்கிறோம். நீங்கள் அந்த டேர்னிங் வர்ற இடத்துல ஒன்று ரெண்டு வந்து ப்ளீட் கொடுத்துட்டிங்கன்னா போதும், நல்லா நீட்டாக வந்து திரும்பி வரும். பார்க்குறதுக்கும் வந்து நல்லாயிருக்கும். கரெக்டாக வந்து டேர்னிங் வர்ற இடத்துலலாம் வந்து ரெண்டு மூணு ப்ளீட் வந்து வச்சுருங்க. டேர்னிங் வர்ற இடத்துல ப்ளீட் வச்சுட்டே வரேன். நேர்பட்டியிலே நம்ம இந்த மாதிரி வந்து ஃபினிஷ் பண்ணலாம். கிராஸ் பட்டி தான் வேணும்னு இல்லை. இப்போ எனக்கு வந்து இந்த லைனிங் கிளாத்தில் வந்து துணி இல்லை, நேர்பட்டி தான் வந்துச்சு. அது இல்லாமல் நம்ம நேர்பட்டியில் வந்து ஃபினிஷ் பண்ணுறப்ப உங்களுக்கு நல்லா வந்து திக்காக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா நிற்கும். ஃபியூசிங் பேப்பர் வச்சு நம்ம முடித்தோன்னா உங்களுக்கு துவை தொ ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம லைட்டாக வந்து துவைச்சோன்னா அதோடய ஃப்ரெஷ்னஸ் வந்து போயிடும். ஆனால் நம்ம இப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. அது இல்லாமல் இது வந்து சின்ன ஒர்க் அப்படிங்கிறனால நம்ம நார்மலாக வந்து இதை நல்லா வாஷ் பண்ணி தான் வந்து யூஸ் பண்ணுவோம். அப்படிங்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி வந்து பட்டி கொடுத்து ஸ்டிச் பண்ணி வந்து கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரெக்டாக டேர்னிங் வர இடத்துலலாம் வந்து நான் ரெண்டு மூணு தடவை வந்து ப்ளீட் வந்து கொடுத்து தச்சிருக்கேன். இப்போ நம்ம இந்த ஃபுல் இதையுமே வந்து ஒரு தடவை வந்து டாப் ஸ்டிச் வந்து கொடுப்போம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி கரெக்டாக அந்த டேர்னிங் வர இடத்துல மட்டும் வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சில் படாமல் கரெக்டாக வந்து நம்ம அந்த டேர்ன் ஆகிற வரைக்கும் வந்து நீட்டாக வந்து கட் பண்ணி விட்டிங்கன்னா அழகாக வந்து டேர்ன் ஆகிக்கும். இப்போ இந்த ஃபுல் கிளாத்தையுமே வந்து ஒரே பக்கமாக இப்போ ஸ்டிச் பண்ணதெல்லாம் ஒரே பக்கமாக எடுத்து கரெக்டாக வந்து அந்த பட்டி மேலே ஒரு தையலை வந்து போட்டு முடிச்சிடலாம். தையல் மேலே ஒரு பட் தையல் போட்டு அந்த பட்டி மேலே ஒரு தையல் வந்து நம்ம போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோன்னா நீங்கள் திருப்பி வந்து ஹெம்மிங் பண்ணணும். நான் இதை வந்து எப்படி நம்மளால் ஸ்டிச் பண்ண முடியாது, ஃபுல்லாக பீடு இருக்கனால ஹெம்மிங் தான் வந்து பண்ணணும். அது இல்லாமல் ஹெம்மிங் பண்ணால் இதில் நல்லா அழகாகவும் இருக்கும், நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங்கு. இப்போ கரெக்டாக வந்து அந்த பட்டி எல்லாத்தையும் ஒரே சைடாக எடுத்து பட்டியோட கார்னரில் நம்ம ஒரு ஸ்டிச் பண்ணிகிட்டே வரோம். இப்போ ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ திருப்பினீங்கன்னா அழகாக வந்து திரும்பிடும். திருப்பி வந்து நம்ம ஹெம்மிங் பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுவோம். நான் ஸ்லீவுக்கு வந்து லைனிங் கிளாத் கொடுத்து அட்டாச் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ கரெக்டாக வந்து சென்டர் மார்க் பண்ணி ஸ்லீவ் ஜாயின் பண்ணிகிட்டே வரேன். ஃப்ரண்ட்டு பேக் பார்த்து கரெக்டாக வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுங்கள்.
இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணதும் இதை நேராக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அந்த டிசைன் வந்து கரெக்டாக நமக்கு அந்த நேராக வருதான்னு செக் பண்ணிவிட்டு இப்போது சைடில் வந்து நேராக வச்சு ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து இந்த மாதிரி வந்து தையல் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்போ திருப்புனீங்கன்னா நல்லா நீட்டாக வந்து எல்லா ஸ்டிச்சஸும் வந்து உங்களுக்கு வந்து உள்ளே போயிடும். நல்லா நீட்டாக இருக்கும் இப்படி திருப்புனீங்கன்னா. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு இந்த மாதிரி தையல் கொடுத்துட்டு திருப்புங்க. திருப்பிட்டு உங்கள் அளவை வந்து நீங்கள் இந்த மாதிரி குறிச்சிருங்க. குறித்து இப்போ வந்து ஒரு ஸ்டிச் போட்டுட்டோன்னா நம்ம ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ நான் இந்த நெக்குக்கு வந்து ஹெம்மிங் போட்டுட்ருக்கிறத பார்க்குறீங்க. இதை கரெக்டாக வந்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஃபுல்லாகவுமே வந்து நம்ம ஹெம்மிங் போட்டு எடுத்துக்குவோம். கைக்குமே வந்து நான் ஒரு கால் இன்ச் வந்து மடித்து ஹெம்மிங் போடுற மாதிரி தான் வந்து வச்சுருக்கேன். ஸோ இப்போது நெக்ஸ்ட் வந்து நான் கைக்கு வந்து ஹெம்மிங் போடணும். ஃபுல்லாக வந்து நம்ம நெக்கை சுற்றி வந்து இதே மாதிரி கரெக்டாக வந்து ஃபோல்டு பண்ணி ஹெம்மிங் போட்டுகிட்டே வந்துடலாம். உங்களுக்கு நல்லா திக்காக இருக்கும் இது. இந்த ஃபினிஷிங் வந்து நல்லா திக்கான ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ உங்களுக்கு அந்த நம்ம தச்ச துணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வருது, லைட்டாக வந்து தெரியும், இல்லை கொஞ்சம் ரொம்ப திக்காக தெரியுது வேண்டாம் அப்படின்னா அந்த திக்னஸை வந்து கரெக்டாக அந்த நம்ம தச்ச எக்ஸ்ட்ரா துணியை மட்டும் பார்த்து கரெக்டாக வந்து தச்சுட்டு அப்புறமும் நீங்கள் வந்து ஹெம்மிங் போடலாம். நான் அங்கங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரதை மட்டும் வந்து இந்த மாதிரி ட்ரிம் பண்ணிவிட்டு போடுறேன். நான் மிச்ச இடத்துலலாம் வந்து ஓகேவாக தான் இருக்குது. எனக்கு கொஞ்சம் திக்காக தெரியுது, பிசிறு வர மாதிரி தெரியும் அப்படின்னு நினச்சேன்னா கொஞ்சம் வந்து ட்ரிம் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக வந்து இதே மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்து உங்களுக்கு ஃபுல்லாக நீட்டாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா அழகான ஹெம்மிங்காக வந்து இருக்குது. ப்ளவுஸோட ஃபினிஷிங்கும் வந்து உங்களுக்கு இந்த ஃபியூசிங் பேப்பர் வச்சு செஞ்சதை விட பெட்டராகவே வந்து தெரியும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட தயாசுகி சேனலில் ஸ்டிச்சிங்கை பற்றினா இன்னும் டீட்டெயிலான வீடியோ இன்னும் ரொம்ப இது இருக்குது. நீங்கள் அந்த சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் வந்து சுடிதார், சல்வாரில் வந்து நம்ம பிளாசோ சல்வார், அந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான சல்வார், உங்களுக்கு லாங் கவுன் பேட்டர்ன் அதெல்லாம் வந்து நான் தயாசுகி சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவேன் ரெகுலராக. ஸோ எனக்கு அந்த சேனலையும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுவோம். இந்த இந்த வீடியோவில் உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செஷனில் வந்து கேளுங்க, கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். Thank you friends.